Welcome to Yaso Miss Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி பூரண பணியாரம் தான் பார்க்க போகிறோங்க. அது செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவையும் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலும் எடுத்துருக்கேங்க. வாங்க இனி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் இந்த ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாங்க. ரவையை சேர்த்து அதில் இந்த காய்ச்சி ஆற வச்ச ஒரு கப் பால் நல்லா கலந்து 10 நிமிஷம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம்.
இது ஊறட்டுங்க. அதுக்குள்ளே அடுப்பில் கடாய் வச்சு
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கலாங்க. நான் பாதாம் சேர்த்துறேன். இப்போ பாதாம் வறுபட்டதையும் இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருகி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நெய்யிலேயே இந்த தேங்காயோட ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ இது வதங்கட்டுங்க. இது வதங்குறதுக்குள்ள நம்ம சர்க்கரையை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம்.
இப்போ மிக்சி ஜாரில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
நார்மல் ஸ்வீட்னா 3/4 கப், கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா 1 கப் சேர்த்துக்குங்க. இது கூட 3 ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுவட்டதுக்கு அப்புறம் ரவை ஊறிடுச்சுன்னா 10 நிமிஷம் அதை இதில் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து கொடுத்தாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறட்டும். சூடு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ பொடிச்ச சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து கொடுத்து இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்தாச்சுங்க. இது இப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நாம் இதையே பொரிச்சு எடுக்க போகிறோம்.
மாவு கரைக்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க.
1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 கப் மைதா மாவு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இதை தண்ணி விட்டு கலந்துக்கலாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்துக்கலாங்க.
கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா கலந்தாச்சு. மாவு பாரு இந்த பக்குவத்தில் இருக்கணும். உருண்டையில் வந்து மாவு ஒட்டுற மாதிரி இருக்கணுங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சதையும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உருண்டை எடுத்து இந்த மாவில் நல்லா பெரட்டி பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு வந்து உருண்டையில் ஒட்டியிருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் ரப்பர் மாதிரி இருக்குங்க. ரொம்ப தண்ணியாட்டு இருந்தால் ஒட்டாது.
இப்போ எண்ணெயில் பொரிச்சுக்கலாம். அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரக்குள்ள டக்குன்னு செஞ்சு வச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்து
அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அளவான ஸ்வீட்டோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.